Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீக மாலை யூடியூப் சேனலில் வரலட்சுமி விரதம் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வருடத்திற்கு ஒரு முறை வரும் மிக முக்கியமான சிறப்பான நாட்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்தின் நிறைவு நாள் மற்றும் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருவதால் இது இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு பெற்றுள்ளது. இந்த நாளில் மகாலட்சுமியை எளிய முறையில் வழிபட்டாலும் அடுத்த ஓராண்டிற்கு நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதத்தை பெண்கள் மட்டுமின்றி ஆண்களும் கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியின் அருளையும் செல்வத்தையும் பெறக்கூடிய நாள் என்பதால் இந்த நாளில் யார் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். மகாலட்சுமியின் மனம் மகிழும்படி விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வரலட்சுமியின் விரதத்தன்று கிடைக்கும். வரலட்சுமி விரதத்தின் சிறப்புகள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் வரும் கடைசி வெள்ளிக்கிழமைதான் நாம் வரலட்சுமி விரதம் அல்லது வரலட்சுமி நோன்பு என்கின்றோம். வரங்களை அள்ளித்தரும் லக்ஷ்மி தான் வரலட்சுமி. வாழ்வில் தீராத கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வழிகாட்டி பலவிதமான வரங்களை தந்து அவர்களை வளமாக வாழ வைக்க கூடியவள்தான் வரலட்சுமி. வரலட்சுமி விரதம் உருவானதற்கான பழைய புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. இருந்தாலும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்துத்தான் பார்வதி தேவி முருகப்பெருமானை பெற்றெடுத்ததாகவும் விக்ரமாதித்யன் இழந்த ராஜ்யம் செல்வம் ஆகியவற்றை பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. வரலட்சுமி விரதம் இருக்கும் முறைகள். வரலட்சுமி விரதம் என்றாலே அது பெண்களுக்குரிய விரதம் என்றும் தான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கமாக சுமங்கலி பெண்கள்தான் தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க வேண்டும் என்பதற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் வேண்டிக் கொண்டு விரதமிருந்து வழிபடுவார்கள். மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைத்து நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு பூஜைகள் செய்து வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறுவதற்குரிய நாளாகும். திருமணம் ஆகாத பெண்களும் இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருந்து கையில் நோன்பு கயிறு கட்டிக்கொண்டு வழிபாடு செய்வார்கள். இதனால் விரைவில் அவர்களுக்கு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். என்றாலும் கண்டிப்பாக யாரெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம்.
ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் கெட்டுப்போய் உள்ளதோ அவர்கள் சுக்கிரனுக்குரிய தெய்வமான மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு வரலட்சுமி விரதம் அன்று வழிபடலாம். ஜாதகத்தில் சுக்கிரனுடன் ராகு கேது மாந்தி சேர்ந்திருந்தால் அவர்கள் கண்டிப்பாக இந்த விரதம் இருக்க வேண்டும். பெரும் பண இழப்பு போன்ற சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை, விவாகரத்து, நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்பவர்கள் வரலட்சுமி விரதம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திற்கு காரணமான கிரகம் சுக்கிரன் என்பதால் தீராத நோய், நீண்ட காலமாக நோயால் துன்பப்படுபவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போய் மருத்துவமனைக்கு செல்லும் நிலை, மருத்துவ செலவுகளை அதிகம் சந்திப்பவர்கள் இந்த விரதம் இருக்கலாம். கார், சொந்த வீடு வாங்க வேண்டும், நிறைய தங்க நகைகள், செல்வம் சேர வேண்டும் என்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வரன்களை பெறலாம். கடன், நகை அடமானம் இருப்பது போன்ற பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் அதிலிருந்து விடுபட மகாலட்சுமியின் அருள் தேவை. அப்படி லட்சுமியின் அருள் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். ராகு கேது தசாபுத்தி நடப்பவர்களும் சுக்கிரனின் அருளை பெற இந்த நாளில் விரதம் இருக்கலாம். தீராத பிரச்சனைகளில் சிக்கி இருப்பவர்கள், கர்ம வினையின் சிக்கி தவிப்பவர்கள் ஆகியோர் இந்த நாளில் விரதம் இருக்கலாம். வரலட்சுமி விரதம் அன்று வாங்க வேண்டிய பொருட்கள். வரலட்சுமி விரதம் அன்று மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படும் பொருட்களில் ஏதாவது 2 பொருட்களை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். சமையலுக்கு தேவையான பொருள்களான அரிசி, துவரம்பருப்பு போன்ற பொருட்கள் வாங்குவதாக இருந்தால் வரலட்சுமி நோன்பு அன்று பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பிறகு மறுநாள் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். எதுவும் வாங்க முடியவில்லை என்கிறவர்கள் எளிமையாக மஞ்சள், உப்பு ஆகிய இரண்டையும் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.